Cine Field dot com. Entertainment is what we do, what we do, what we do.
Kollywood ஸ்டார்ஸ்ல போன வருஷத்துல அஜித், நயன்தாரா அண்ட் நிக்கி கல்ராணி இவங்க மூணு பேரும் தான் மோஸ்ட் டேஞ்சரஸ் கிரிமினல்ஸ் லிஸ்ட்ல வந்திருக்கிறாங்க. என்னது கிரிமினல்ஸா? எனக்கே கொஞ்சம் அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னு தேடினப்பதான் ஆக்சுவலி இந்த ஆன்லைன் ஹேக்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஆன்லைன் யூசர்ஸோட பாஸ்வேர்டு, அவங்களோட சிஸ்டம் இதெல்லாம் ஹேக் பண்றதுக்கு நயன்தாரா, அஜித் அண்ட் நிக்கி கல்ராணி இவங்க மூணு பேரோட நியூஸ் லிங்க்ஸை தான் யூஸ் பண்ணிருக்கிறாங்களாம். கண்ணை கவர்ற விதமா இவங்களை பத்தின சர்ச்சையான நியூஸ் லிங்க்ல தட்டி விடுறது. அந்த லிங்கை ஓபன் பண்ணா நம்ம மொபைலோ அல்லது சிஸ்டமோ நம்ம கிட்ட இருக்கிற எல்லா போட்டோஸ்ல இருந்து ஆரம்பிச்சு பாஸ்வேர்ட்ஸ்ல இருந்து எல்லாத்தையும் அவுட்டிட்டு போயிருவாங்க. சோ இந்த மாதிரியான லிங்க்ஸ் வந்தா யாரும் ஓபன் பண்ண வேணாம் அப்படின்னு சைபர் கிரைம்ல அனௌன்ஸ் கூட பண்ணிருக்காங்க. So most wanted criminal name அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல நயன்தாரா, அஜித் அண்ட் நிக்கி கல்ராணியை தான் பிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு முந்தின வருஷம் நிக்கி கல்ராணி பிளேஸ்ல அமலா பால் இருந்தாங்க. இந்த வருஷமும் அவங்க தானே இருக்காங்க.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.